வந்தாங்கம்மா. ஐயையோ, எனக்கு இன்னைக்கு என்னாச்சு? அட போங்கம்மா, இன்னைக்கு யாருமே காணாமா, ரொம்ப நானே அப்செட்டுமா. யாருக்கா கேட்டா? யாருக்கா கேட்டேன்? யாருக்கா? என்னடா கே சொல்றது, எனக்கு புரியவே இல்லை. என்ன கேக்குறீங்க? கா மாம் யாருக்கா? எஸ்டர்டே வந்தாங்களா? மாம்னா யாரு? மாமா மேமா? அது சொல்லுங்க ஃபர்ஸ்ட். மேமா அது மாமா. தண்ணி வேற கீழே வந்துருச்சு. சரி போங்க, யாருமே கமெண்ட்ஸ் பண்றீங்க, எல்லாம் சைலண்ட்ல தான் இருக்கிறாங்க, யாருமே கமெண்ட்ஸ் பண்ண மாட்டேங்கிறீங்க. நான் போறேன், லைவை முடிக்கிறேன், க்ளோஸ் பண்றேன், க்ளோஸ் பண்றேன், போங்கப்பா. ரேஸ்மா நம்ம லைவை க்ளோஸ் பண்ணலாமா? போ, நான் சைலண்ட் லைவ் போட போறேன். இப்போ ஒரு காஃபி வச்சு குடிச்சிட்டு சைலண்ட் லைவ் போட்டுமா? கடிகாரமுள்ள போல பிரசாத் மேமா. ஓ பிரசாத் மேமா இல்ல சோபன் மேமா? பிரசாத் மேம்டா, பிரசாத் மேம். சோபன் மேம்லாம் வரமாட்டாங்க. லா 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 லா. ஏ கொடி தம்பி, வாங்க வாங்க வாங்க, வணக்கம் கொடி தம்பி, சாப்பிட்டியா? வாயா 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 வாயா, எப்படி இருக்கு? நல்லா இருக்கியா கொடி தம்பி? ஏன் உனக்கு ஃபோன் பண்ண நீ எடுக்கல? Welcome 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 கொடி தம்பி. ஹாய் கொடியண்ணா அப்படிங்கிறாங்க ரேஸ்மா. கொடி தம்பி சாப்பிட்டியா? டியூட்டிலாம் எப்படி போகுது? அவ்வளோதான், ஒரு கமாண்டு தானா? இன்னும் என்ன தோண எத்தனையோ நாளா உன்னை இங்கு நாளை தொலைத்தேனே, நம்ப முடியாத நம்ப முடியாத நாளை இங்கும் நாளை செய்தோமே. ஹாய்டா தங்கம். அக்கா கால் ஓகேம்மா, பேசிட்டாங்க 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 போங்க.
ஹாய், மறுபடியும் வந்துட்டேன். ஃபோன் பேசி முடிச்சிட்டீங்களா குணா ப்ரோ? வாருங்கள் வாருங்கள், welcome. Phone பேசி முடிச்சாச்சா? என்ன கொட்டாயோட யாருமே இல்லை, அப்புறம் என்ன பண்றது? யாருமே இல்லை, எல்லாம் ஒரு ஒரு கமாண்ட் போட்டு ஓடுறாங்க. அக்கா கால் ஓகே ரேஸ்மா, போயிட்டு வாங்க, பேசிட்டு வாங்கடா. போங்க போங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, பேசிட்டு வாங்க போங்க. கிரிமா ஹாய். ஓ என்னது இது, கமெண்ட்ஸ்லாம் கொஞ்சம் வித்தியாசமா இருக்கே. ஆ கொடி தம்பி, ஆஹா, ம் ரைட்டு, இப்படிதான் என்கிட்ட பேசுவியா? Right right, சூப்பரே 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 சூப்பரே, செம்மடா தம்பி. பேசியாச்சாக்கா? Okay okay Guna bro. கொடி ப்ரோ ஹாய்ங்கிறாங்க குணா ப்ரோ. நலமா கொடி அப்படிங்கிறாங்க குணா ப்ரோ. ரோலக்ஸ் அண்ணா வந்தா இருக்க சொல்லுங்க அக்கா. ஆ சொல்றேம்மா. ஹாய் குணா ப்ரோ அப்படிங்கிறாங்க நம்ம கொடி தம்பி. கொடி தம்பி சாப்பிட்டாச்சா? என்ன சாப்பிட்ட? என்ன ஸ்பெஷல்? சூப்பரே. கண்மணி.